இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டத்தை வந்து கொக்கு பட்டம் பொம்பளை பிள்ளைகளோட இப்படி வைக்கப்பட்டது இல்லை. இந்த கொக்குண்டா குட்டி கொக்கா இது. கோம்பாவில் பொடியல் சும்மா அழகான பொடியல் தானே.
இப்பதானே முதல் முறை என்ன
இப்படிங்க ஒரு அழகான பிள்ளை ஒரு ஆள் பட்டம் வச்சவன் நிற்கிறாவா? இதை புரியல. இந்த பொடியல் கோம்பாவில் பொடியல், புதுக்குடி பொடியல். பட்டம் எதை புரியல? ஆ இங்கே பாருங்க, பட்டத்தோட வந்திருக்கிறேன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய தினம் உங்கள்ட ஒரு ஏற்பாட்டில் இந்த புதுக்குடியிருப்பு மண்ணில் இன்றைக்கு ஒரு நிகழ்வு ஒன்று செய்திருக்கீங்க பல ஆண்டுகளுக்கு பிற்பாடு.
முதல் முதலா இந்த ஒரு நிகழ்வு பட்ட போட்டி வந்து வந்திருக்குது புதுக்குடியிருப்பு மண்ணில்.
ஆமாம், புதுக்குடியிருப்பில் முதல் முதல்ல.
அதுவும் குயின்ஸ் பார்க்கில் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறீர்கள். இது
நீங்கள் என்னம்மா இப்படி மக்கள் இப்படி வரையணும்னு நினைச்சீங்களோ?
இல்லை, நாங்கள் இவ்வளோ பெரும் எதிர்பார்க்க இல்லை.
பார்க்க உங்களுக்கு இதை பார்க்க என்னம்மா இருக்குது?
மிக பெருமையாக இருக்குது எங்களுக்கு, சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
நாங்கள் எதிர்பார்க்காத விட மக்கள் வந்திருக்கணும். இதை எங்களுக்கு இந்த ஆதரவை இதை தொடர்ந்து நாங்கள் அடுத்தடுத்த வருஷம் தொடர்ந்து செய்கிறதா பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ஒவ்வொரு வருடமும்
ஆனால் உங்களுக்கு எங்களுக்கே பார்க்க ஆசையாக இருக்குது இந்த சின்ன சின்ன தம்பியாக்கள் எல்லாம் பட்டங்கள் விடுறதை பார்க்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த நிமிடம்?
இல்லை, சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்க இல்லை இவ்வளோத்துக்கு இவ்வளோ மக்கள் சப்போர்ட் பண்ணுவேன் வந்து. ஓகே, எங்களுக்கு இதில் உண்மையில் எங்களுக்கு முதல்ல ஒரு இந்த முல்லை நெட்டுன்ற ஒரு அன்னை ஒரு ஆள் அவற்றை வியூ தான் எங்களுக்கு கூடவாக இருந்தது. மற்ற இப்போ உங்களுடைய உதவியும் எங்களுக்கு அடுத்த அடுத்த வருஷம்
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்கு பிறகு ரீச் ஆகும்.
நிச்சயமா கிடையாது.
அதுக்கு பிறகு
கண்டிப்பாக ரிச் ஆகும். அடுத்த ஒரு இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு ஞாயிறும் நாங்கள் இந்த சாப்பாடு அதுகள் ஒழுங்கு பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். ஆமாம் ஆமாம், மக்கள் வருகிறோம்.
மக்கள் பெரிய தானே இடத்துக்கு அவைகளுக்கு வந்து இங்கே சாப்பாடு எடுக்கக்கூடிய மாதிரி அப்படி என்ன கடை எல்லாம் போட்டு
ஆமாம், சாப்பாடு எடுக்கக்கூடிய மாதிரி அப்படி பிளான் பண்ணியிருக்கிறோம். இனி மற்ற வளர்ந்து வர காலத்தில் கண்டிப்பாக.
வேணா வளர்ந்து வர காலத்துல வந்து வருமா காலத்துல வளர்றதானே இன்னும் கூட.
சரி அண்ணா, நன்றி.
சரியா?
ஓகே,
நன்றி நன்றி.
உங்கள்ட இதை தொடங்காட்டுக்கும் இந்த மண்ணுக்கு மறுபடியும் எப்படி நிகழ்வு செய்யிருக்கோம்?
உண்மையா வந்து இந்த ஒரு என்ன சொல்ற ஒரு பொழுதுபோக்கு கழிக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்குது. அடுத்த முல்லத்தீவு பீச்சை விட அடுத்த இங்க புதுக்குடியிருப்பு இது ஓ ஓ ஓ புதுக்குடியில் இப்படி ஒரு
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இப்படி ஒரு பார்க்கிங் தான் இருக்கு, தான் இருக்குது, வேறு வேறு இடம் இல்லை.
பார்க் கண்டு பார்த்தா இங்கே தான் இருக்குது.
ஆமாம்,
சரி அண்ணா, நன்றி. உங்களோட சேவைகள் பணிகள் தொடரட்டுமா?
ஓகே, நன்றி நன்றி. ஓகே.
பாருங்க பாருங்க, ஆக்கள் எப்படி மக்கள் வந்து மற்ற அந்த சின்ன சின்ன ஆக்கள்கிட்ட விளையாட்டை பாருங்க. சின்ன சின்ன ஆக்கள் விளையாடி கொண்டு இருக்கணும். இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அறிவு சார்ந்த விளையாட்டை. இதில் ஏணி இந்த இதில் ஏறுறது, மற்ற அந்த சிரட்டையில் இது செய்து வச்சிருக்கணும். இங்கே இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்லா இருக்குது. வரலாம். இனி வந்து அப்படி ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் வந்து மக்கள் இங்கே உணவும் வந்து கண்டிப்பாக இனி இங்கேயே வேண்டி சாப்பிட்ற மாதிரி ஒரு வளம் செய்ய போயினமான்னு சொல்லியிருக்கணும். பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தடுத்த ஞாயிறுகளில் அப்படியான ஒரு இதை கூட நீங்கள் பார்க்கலாம்.
ஏறுங்க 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 ஏறுங்கடா, வேறு விளையாடுங்கடாவா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் ஒரு ஒரு உடம்புக்கு பயிற்சி மாதிரி தான். சின்ன பிள்ளைகள் வந்து ஒரு அறிவு சார்ந்த விளையாட்டாக தான் இருக்கும் இது. அதுதான் கண்டிப்பாக முக்கியமாக அதுதான் தேவை. என்ன சொல்லுங்க பாப்போம். இப்போ சின்ன வயசில் இருக்கிற பிள்ளைகள் போனுகளோட இருந்து பழுதாக போகாமல் இப்படியான விளையாட்டுகள் இப்படியான இதுகளில் நிற்கக்குள்ள அவன் மூளைகள் வந்து ப்ரெஷ்அப் ஆகும், நல்ல ஒரு திறமாக செயல்படும்னு நினைக்கிறேன் நான். இங்கே பாருங்க, பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு ரசிக்கிறேன் ரெண்டு அம்மாக்களை. இங்கே பாருங்க, இங்கே இங்கே பிள்ளைகள் விளையாடுறத பார்த்து ரசிக்கிறேன். இது குழந்தை பிள்ளைகளுக்கு இது சின்ன பிள்ளைகளுக்கு. இங்கே பாருங்க. பார்த்தீங்களா, பெரிய ஆக்கள் கூட குழந்தை பிள்ளைகளோட குழந்தை பிள்ளைகள் ஆயிட்டோம். இது வந்து நம்ம ஊர் ஆக்களை. வணக்கம். ஓய், போறீங்களா? ஓகே ஓகே ஓகே, இதெல்லாம் நம்ம ஊர் ஆக்களை. சரி, வரட்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பட்டத்தை வந்து கொக்கு பட்டம்னு சொல்கிறது. நம்ம ஊரில் அப்படி தான் சொல்கிறது. எத்தனை அடி உயரமாக இருக்குமென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 அடி, 8 அடி அப்படி வரும். பட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். மற்றது வந்து ஒரு சின்ன சின்ன ஆள் வந்து நிற்கிறாவன். இதுக்கு பேர் எங்கட இடத்துல முச்சி என்று சொல்கிறது. இதை வந்து முச்சி என்று சொல்கிறது. இது வந்து பலையம் மடத்துலேருந்து வந்திருக்குன்னா இங்கே இது பின் என்று சொல்கிறது. பின் பாருங்க, பட்டம் பிடிக்கிறதுக்கும் வந்திருக்கணுமாக்கலாம். இதில் வந்து இந்த கொக்குண்டா குட்டி கொக்கா இது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் கொக்கு பட்டம் தான். எங்கேருந்து தம்பி வந்திருக்கிறீர்கள்? வலைஞன் மடம். வலைஞன் மடத்துலேருந்து வந்திருக்கணும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். இந்த பின் சத்தமே நாங்கள் சொல்லி பின்னு சொல்லுவோம். இதை பின் சத்தமே காதை கிழிக்குமே. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நம்ம ஊரில் பொட்டி பட்டம்னு சொல்கிறது. இதுக்கு பேர் பொட்டி பட்டம். பொட்டி பட்டம். இது ஏற்றி கொண்டு இருக்கணும்.
எவ்வளோ மக்கள் வந்து பார்த்து
அங்கே இது வந்து பிராந்து. இந்த பட்டம் வந்து பிராந்து. இங்கே பாப்போம், இது வந்து பிராந்துன்னு சொல்கிறது. அந்த கொக்கு பட்டம் மாதிரி இது ஒரு பிராந்து பட்டம் சொல்கிறது. போட்டிக்கு வந்திருக்கேன். விடுங்க வா. நம்ம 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 இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பிராந்து பிராந்தா. ஓகே, பார்க்கலாமா? இந்தாங்க இந்தாங்க, மெல்லமா பிடிங்க, மெல்லமா பிடிங்க. ஒரு அழகான புள்ளி ஒரு ஆள் பட்டம் வச்சான்னு நிற்கிறாவா. இங்கே பாருங்க, ஆக்களை பாருங்க, வா ஆக்களை பாருங்க. ஆக்கள் வந்து கொண்டே இருக்கணும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க ஆக்கள். இங்கே பாருங்க, இங்கே அடுத்த ஆக்களை பாருங்க. இது என்ன இது பட்டம் எதை புரியல? ஆ இங்கே பாருங்க, பட்டத்தோட மந்திரிக்கணும். இங்கே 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 பட்டத்தோட மந்திரிக்கணும். பட்டம் எதை புரியல? இந்தாங்க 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 இந்தாங்க. நன்றி நன்றி நன்றி. அடுத்த வருஷம் ஆளுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து விடுவேண்ணா. இங்கே பாருங்க, இன்னொரு ஆனந்தம். நாங்களெல்லாம் எவ்வளோ காலமாக அதை விட்டுட்டோம். காற்று இப்படி இருக்கு. இங்கே இருந்து இங்கே எழுங்கோ. அம்மா இங்கே பிள்ளை இங்கே வாங்க, நீங்கள் இங்கே வாங்க. பார்த்தீங்களா நான் வழி காட்டி கிடக்க. ஆ இப்போ பிடிங்க நீங்கள். நான் வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, இந்த பட்டம் வேறு இல்லைன்னா வாங்கி ஏற்ற போகிறேன்னா வடிவேல நூலை விட்டு கொடுத்துட்டு. வணக்கம் வணக்கம். இதை பாருங்க, இது வந்து என்ன பொட்டி பட்டம்னு சொல்கிறா? முக்கோண கூம்பு, முக்கோண கூம்பா. பொட்டி பட்டத்தில் முக்கோண கூம்புன்னு சொல்கிறது. ஓகே ஓகே ஓகே, நீங்கள் ஏற்றுங்க, நாங்கள் ஏற்றுறது தான் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இந்த பட்டம் கொண்டு பற்றினவாக்களை ரெண்டு பட்டம் வருது. ஒரு பொட்டி பட்டம், மற்றது வந்து ஒரு அதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. பார்ப்போமா, கிட்ட கிட்ட வரட்டும் பார்ப்போமா. ஓகே, இன்றைக்கு வந்து வேறு லெவல பழைய கால நினைவுகள் எல்லாம் வரப்போகுது எங்களுக்கு. இன்றைக்கு இந்த பட்ட திருவிழாவை பார்க்கக்குள்ள எங்களோட பழைய கால ஞாபகம் எல்லாம் வரப்போகுது எங்களுக்கு. பாருங்க, இங்கே பாருங்க, கிட்ட வந்தாச்சு, கிட்ட வந்தாச்சு. வெக்கப்படுறாங்களடாப்பா, இது என்னடாப்பா இது? இங்கே பாருங்க, இது வந்து தனியாக பொட்டி பட்டம்னு சொன்னா சரியா? இது 3D
எங்க இருந்து கொண்டு வந்தீங்க பட்டம்?
கோமால.
எங்க
கோம்பாவில் பொடியல். அடா நம்ம பொடியல், கோம்பாவில் பொடியல், புதுக்குடி பொடியல்.
பட்ட போட்டிக்காண்டி செய்றீங்களோ? எல்லாரும் நீங்க எல்லாம் நண்பர்களும் சேர்ந்து
இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒற்று முச்சை தான் போடுவாங்களே.
என்னம்மா இப்ப ஏத்தி பாத்துக்கிறீங்களா?
இதுக்கு வந்தால் பாருங்க, அந்த ஒரு நூலில் தான் நாங்கள் ஏற்றுறது.
என்னம்மா காத்துகள் நீங்க காணுமோ?
காத்து கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்கு. பீச் அடியில தானே, ரெண்டாலும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஏத்துறதான்.
கோம்பாவில் பொடியல் சும்மா அழகான பொடியல் தானே. நம்ம ஒரு பொடியல் தானே, அப்படி தான் கதைக்கணும், வெக்கப்படுவாங்க. பொம்பளை பிள்ளைகளோட இப்படி வைக்கப்பட்டது இல்லை. பாருங்க, இங்கே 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 இதாக பாருங்க, இதுதான் முச்சே. இங்கே இந்த ஒரு நூல்லாம் இந்த பட்டம் நிற்க போது காட்டலாம் உங்களுக்கு. அப்புறம் ஏறு நிற்க காட்டுவோமா, பார்க்கலாம் நீங்கள்.
ஒரு ஆள்னா அந்த படத்தை டிசைன் பண்ணா வரும்.
ஓகே.
கிரியன்.
ம்
இந்த ஜுசு எல்லாம் நூலெல்லாம் முடிஞ்சது அவர் தான். அவர் தான் கேப்டனா தூக்கி போடணும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு 6 அடி 6 அடி பட்டம் மட்டும் கொண்டு வரான். கோம்பாவில் பொடியெல்லாம் கூட பட்டம் ஏற்ற போகிறாங்களே. டிசைன் எல்லாம் போட்டுக்கிறாங்க. அடுத்து இந்த பட்டத்தை பாருங்க. இது வந்து ஆறு மூலை பட்டம்னு சொல்கிறது. எங்கட இடத்துல எப்படி விசேஷம்னு சொன்னால் இந்த பின் தானே. இந்த பின் வந்து சும்மா அந்த ரிப்பனில் போட்டுருப்பினா வேறு லெவலில் இருக்கும் பாருங்க. வேறு நிற்க இல்லையா? இங்கே இந்த பட்டத்தை பாருங்க. ஆள் வந்து இப்போ வேண்டி வச்சிருக்கிறார். இனி அடுத்த முறை நீ கட்டி கொண்டு வந்து ஏத்துறாயா? சரியா? இதே மாதிரி கட்டி கொண்டு வந்து ஏத்துற. இந்த முறை கட்டி தர ஆக்கள் இல்லையா உனக்கு? இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆளை வேண்டி கொடுத்துட்டு நிற்கிறார் ஏத்துறாக்கு. பண்ணா இருக்க. ஓகேடா. இதை பாருங்க, இதை பாருங்க. இது வந்து இதுதான் சுற்றிலும் அந்த பொட்டி பட்டம் சொல்கிறத. இதுதான் அந்த பொட்டி பட்டம் சொல்கிறத. ஒற்று நூலில் மட்டும்தான் இதுக்கு முச்சை. இப்படி ஒரு ஒரு நுனியில் மட்டும்தான் முச்சை போடுறது. வேறு நிற்கும் தானே காட்டுவான் உங்களுக்கு. இந்த நூல் கட்டை உடைக்கணும். இவருக்கெல்லாம் வீட்டில் பிளான் பண்ணி முச்சை போடுறதில்ல, இப்படியே இதை வச்சு தான் ஏற்றுறது. இதை பாருங்க, இதை பாருங்க. இனி பட்டம் வந்து லைனில் வச்சு முழுப்பேற்ற பட்டம் உண்டா தான் ஏற்ற போயினோம். எப்படி என்று சொன்னால் அந்த தனித்தனியாக ஒரு பட்டமாக ஏற்ற போயினோமா இல்லை எல்லா பட்டமும் உண்டா ஏற்ற போயினோமான்னு இன்னும் எங்களுக்கும் தெரியலை. அப்படி பிளான் போலாம் இருக்குது. சரி பார்ப்போம், பட்டம் பட்டம் கொழுவுப்படாமல் எப்படி ஏறுதுன்றதையும் பார்க்கலாமா. இது வந்து உண்மையிலேயே இப்போ இந்த காணொலி வந்து எப்படி இருக்குமென்னு சொன்னால் இதை மிஸ் பண்ணுறாங்கெல்லாம் பார்க்கலாமே. இந்த பட்டம் ஏற்றுறதெல்லாம் உண்மையிலே அழிஞ்சு போயிட்டுது. நான் கூட இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் பட்டம் கட்டி ஏற்றுறதுக்கு பட்டமோ நூலோ வேண்டி கொடுக்கல. இன்னும் முந்தி அப்பா கட்டி தந்த பட்டத்தை தொங்க வச்சு அறுக்க வச்சுட்டு ஓடுவோம் தான் அழுது அழுது. அதெல்லாம் ஞாபகம் வருது. இந்த பார்க்கக்குள்ள நல்ல மக்கள் வருது. உண்மையில் எதிர்பார்க்கல இவ்வளோ மக்கள் வரும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இது வந்து புதுக்குடியிருப்பேன். பாருங்க, இங்கே பாருங்க. எங்களுடைய அப்பாக்களும் இப்படி தான் இடுப்பில் தூக்கி வச்சுக்கொண்டு தோளில் தூக்கி வச்சுக்கொண்டு திரிகிறேன். இங்கே பிள்ளைக்கு பட்டம் காட்ட வந்திருக்கிறார். எப்படி எப்படி அனுபவம் ஐயா? பட்டம் ஏற்றுற சூப்பராக இருக்கா? ஆ நல்லா இருக்காடா? எப்படி எப்படி இங்கே பாருங்க, என்ன இடுப்பை பாருங்க. இங்கே இங்கே இருடா இருடா, வெக்கத்தில் இறங்காதேடா, வெக்கப்படுற. அணிஞ்சு பாருங்க. இங்கே இதை குடத்தை தூக்கி வச்ச மாதிரி இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு கொக்கு பட்டம் ஏற்றி இருக்கேன். இது வந்து கொக்கு பட்டம். இப்போ பாருங்க, ஒரு பொட்டி பட்டம் ஏற போதா. இது வந்து 3D பட்டம்னு சொல்கிறது. இதேறும் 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 இதேறும். இது வந்து அந்த பட்டத்தின் இதே இதாக இருக்குது. பாருங்க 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 பாருங்க, இந்த பட்டம் ஏறும். வேண்டாம் எனக்கு நம்பிக்கை இருந்த பார்த்தீங்களேன்னு சொன்னால் காற்று வந்து உள் வாங்கும் கணக்கு. இது வந்து 3D என்று சொல்கிறேன் இந்த பட்டமா.
பட்டம் பாருங்க, காற்று குறைவாக இருந்தாலும் இந்த பட்டம் ஏறுற வேகத்தை பாருங்க. என்னென்னு சொன்னால் இது வந்து சின்ன பட்டங்கள். இதை பாருங்க, காற்று காணாது. பட்டம் வந்து இங்கே இங்கே பாருங்க, ஒரு மரம் ஆடுது கொண்டு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தண்டை பட்டம் ஏறி நிற்கான், ஹாப்பியோட வாரானே, சந்தோஷமா வாரான் பாருங்க. தண்டை பட்டம் ஏறி நிற்கான். இதுதான் ஆள்கிட்ட பட்டம். அங்கே அங்கே பாருங்க, இதான் ஆள்கிட்ட பட்டமா. எங்கடா தம்பி இருக்கா? பிடிச்சி பார்க்கவா நூல்? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? வட்டி போடு நூல் எல்லாம். வாயை பாருங்க, சிரிப்பா பாருங்க, ஹாப்பியா இருக்கிறான் அவனை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆக்களை இழுத்தாண்டு போக போகுது.
எனவே மஞ்சள் பட்டமா
பட்டம் ஏற்றி குழந்தை பிள்ளை மாதிரியே மாறிட்டு. இங்கே அண்ணையே பாருங்க, அண்ணன் வந்து குழந்தை பிள்ளை மாதிரியே மாறிட்டார் பட்டம் ஏற்றுறதுல.
பட்டம் அவரு தான் பட்டம், நான் அவரு தம்பி.
ஆ. அடாடே, ஓகே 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 ஓகே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அடுத்த பட்டம் ஏற்றும் வல்லுநர்கள் சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சாப்பிட்டு ஹாப்பியாடா இந்த பட்டம் ஏறிட்டுது.
பட்ட உரிமையாளராம். இந்த தம்பின்ற பட்டமா?
ஓ ஆமா, ஓவே வித்தியாசமா இருக்குது. நாங்கள் சொல்கிறது வந்து இந்த பட்டத்தை வந்து படலை பட்டம் சொல்கிறது தானே. நல்லா இருக்கு. ஆனால் இந்த காற்றுக்கு ஏறுமன்றது தான் யோசனையாக இருக்குது. பார்ப்போமா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே.
ஒரு விஷயம் இந்த மண்ணிலே இவ்வாறான உற்சாகம் உள்ள இளைஞர். எனவே அன்பு சொந்தங்களே,
இப்போ வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று வேறு ஏற்றுமெண்டு வெயிட் பண்ணினோம். நாங்கள் அப்படித்தானே முதல் ஏற்றுறது தானே.
பட்டத்துக்குரியவர் சுரேந்திரன் விசாத்.
காற்று அடிக்குது, ஏத்தினோம் ஏத்தினோம் ஏத்தினோம். இழு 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 இழு, ஏறிட் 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 ஏறிட், பட்டம் வந்து ஏறிட்டா. கண் தெரியாது போல இருக்குங்கிற பஸ்ஸுக்கு. பாருங்க, இதை பாருங்க, ஒரு மீன் பட்டம் மட்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மீன் பட்டம் வந்திருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
எல்லாம் தங்களோட ஊர்ல நடக்கின்றதுல சந்தோஷத்துல இந்த இளைஞர்கள்.
கழுகு மீன், கழுகு மீன்.
நல்லா இருக்கு. பேரும் வச்சுக்கிறாங்க. கழுகு மீன், கழுகு மீன்.
ராட்சதா கழுகு மீன்.
ராட்சத பாத்தியால பேர் அப்படியே இருக்கா?
கழுகு மீன்.
சொல்லி விடுங்க பாப்போம்.
ராட்சத கழுகு மீன்.
ராட்சத கழுகு மீன். இவரை தான் புதுசாக பிடிச்சிருக்கிறாங்க. நூல் முடிகிறோம், கால் முடிகிறத பார்க்கவே தெரியுது. இங்கே பாருங்க, இங்க. இது ஏறிட்டா தான் வெற்றி.
காத்து இல்லையா?
காற்று இல்லை, அதான் பிரச்சனை. நல்லா இருக்கு. என்ன உண்டு, எங்களோட ஊர் பொடிகள் எல்லாரையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதான் நல்ல சந்தோஷம். இதை பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பட்டம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் நிற்கிது. இங்கே பாருங்க, இங்கே இங்கே இங்கே.
அந்த அந்த ஒரு கொக்கு பட்டம் ஒன்று வருது பாருங்க, கொக்கு பட்டம் ஒன்று. இதுதான் கொக்கு பட்டம் சொல்கிறது. இந்த கொக்கு பட்டத்தை பாருங்க. ஆமாம், அடியை பாருங்க, பெல்லிட்டி. இங்கே பாருங்க, என்ன பேர், என்ன பேர், என்ன பேர்? இங்கே பாருங்க, ஆள் வந்து எங்களுக்கு ஒரு பேட்டி தர வந்திருக்க. தம்பி வா. ஆ சொல்லு, என்னப்பா என்ன செய்ய போறியால்?
நான் கயிறுக்கு போனேன்.
கயிறு இழுக்கிற போட்டிக்கு வந்திருக்குது ஆளை.
எஸ்டி நின்னுண்டா வரையில.
வரலையே. சரி, இழுக்கேக்க பார்ப்போமே.